இரவில் பாத்திரங்களை சிங்கில் சேர்த்து வைப்பவரா நீங்கள்? அதுவும் சிறு குழந்தை இருக்கும் வீட்டில். அப்ப என்ன நடக்குது பாருங்க. வீட்டில் உள்ள பெண்கள் எவ்வளவு வேலைகள் பார்த்தாலும் இந்த பாத்திரங்கள் கழுவுவது என்பது அவர்களுக்கு சவாலாகவே இருக்கும். சிலர் இரவில் பாத்திரங்களை சேர்த்து வைக்க மாட்டார்கள். சிலர் பார்த்துக் கொள்வோம் என்று பகலில் துலக்குவார்கள். அப்படி இரவு முழுவதும் பாத்திரங்களை சிங்கில் வைப்பதால் என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். முன்னோர்கள் எல்லோரும் பாத்திரங்களை இரவில் சேர்த்து வைக்க கூடாது என்று கூறுவார்கள். இதற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு கதையும் உள்ளது. அதே அறிவியல் ரீதியாகவும் உள்ளது. ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், குறிப்பாக நமது வீட்டில் மகாலட்சுமி இரவில் வந்து போவதாக ஐதீகம். வீட்டில் இருக்கும் சமையல் அறையில்தான் தெய்வங்கள் குடியிருப்பதாக ஐதீகம். அதனால்தான் வீட்டில் எப்பொழுதும் அரிசி உப்பிற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடாது என்றும் தீர்ந்து போகும் அளவிற்கு வைத்திருத்தல் கூடாது என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் அதில்தான் அன்னலட்சுமி குடியிருப்பதாக முன்னோர்கள் கூறுவார்கள். சாதம் சிறிதளவு தண்ணீர் விட்டு வைக்க வேண்டுமா? எப்பொழுதும் சமையலறையை துடைத்து வைத்திருக்க கூடாது என்று சொல்வார்கள். அதே போல் பாத்திரம் இரவில் கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமா? அப்பொழுதுதான் லட்சுமி தேவி நமது வீட்டில் தங்கும் என்று ஐதீகம். இது ஆன்மீக ரீதியாக குறிப்பிடுவது. ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சுத்தமில்லாத பாத்திரங்களை சாப்பிட்ட பின் சிங்கில் போட்டு வைப்பது உணவின் தூய்மையை பாதிக்கலாம். அதாவது உணவு பண்டங்களில் வெகு விரைவில் பாக்டீரியாக்கள் தங்கிவிடும். உணவு பண்டங்கள் நீண்ட நேரம் உள்ளே இருந்தால் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை உருவாகக்கூடும். இதனால் நோய்கள் ஏற்படும். பால் மற்றும் அசைவம் போன்ற உணவுப் பொருட்கள் உள்ள பாத்திரங்கள் நீண்ட நேரம் சிங்கில் இருந்தால் புழுக்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. அன்றைய காலங்களில் தண்ணீர் மற்றும் சுத்தம் செய்யும் வசதிகள் குறைவாக இருந்தன. அதனால் இரவில் பாத்திரங்கள் சுத்தம் செய்யப்படாவிட்டால் அதன் வாசனையும் கீறலும் அதிகரிக்கும். இவை நாளடைவில் வீட்டின் தூய்மையையும் சுகாதாரத்தையும் பாதிக்கும். மேலும் அப்பொழுது எல்லாம் சாம்பல் மற்றும் தேங்காய் நார் கொண்டு பாத்திரங்களை துலக்குவார்கள். சாம்பல் கொண்டு துலக்குவதால் அதில் உள்ள பாக்டீரியாக்கள் முழுவதும் அழிந்து விடுமா. சிலர் இரவில் சின்ன பின்னமாக பாத்திரங்களை வைப்பது செல்வ நஷ்டம் மற்றும் கெட்ட எதிர்மறையை கூட்டும். மேலும் இரவு முழுவதும் பாத்திரங்கள் கழுவாமல் இருப்பதால் பாக்டீரியாக்கள் அதிகரித்து சமையலறை முழுவதும் பரவிவிடும். பாக்டீரியாக்கள் உள்ள உணவுகளை சமைக்கும் பொழுது அது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். மேலும் சிறு குழந்தைகள் இருக்கும் வீட்டில் எப்பொழுதும் பாத்திரங்களை இரவில் கழுவாமல் போட்டு விடாதீர்கள். இரவில் உணவு முடிந்ததும் பாத்திரங்களை சுத்தம் செய்வது, பணி முடித்துக் கொள்வது நல்ல பழக்கமாகும். இதனால் வீடு சுத்தமாகும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் ஒரு பகுதி அறிவியல் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. மற்றொரு பகுதி கலாச்சார மரபுகளை ஒட்டியுள்ளது.